அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா இன்று என் நிகழ்ச்சியில் ஈழத்து முது எழுத்தாளர் பித்தன் அவர்கள் எழுதிய தாம்பத்தியம் என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமாந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ் விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று நான் வாதித்தளிக்கவிருக்கும் தாம்பத்தியம் சிறுகதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியான இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் இரண்டாவது தொகுதியான ஒரு கூடை கொழுந்து என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது நூல் ஒரு கூடை கொழுந்து இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் இரண்டாவது தொகுதி வெளியீடு சத்தியபாரதி பதிப்பகம் கூடம்பாக்கம் சென்னை முதற் பதிப்பு வைகாசி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்கு சிறுகதை தாம்பத்தியம் எழுதியவர் பித்தன் என்ற புனை பெயர் கொண்ட கே எம் எம் ஷா பாதிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா எழுத்தாளர் பித்தன் பற்றிய அறிமுகம் கிழக்கு மாகாணத்தில் தோன்றிய முன்னோடி எழுத்தாளர் பித்தன் இயற்பெயர் கே எம் எம் ஷா தன் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த தமிழ்நாட்டு புதுமை பித்தனால் கவரப்பட்டு தன்னை பித்தன் என்று புனை பெயரிட்டு எழுத ஆரம்பித்தவர் புதுமை பித்தனை நேருக்கு நேராய் சந்தித்த நிகழ்வை இன்றைக்கும் தனது மனதினுள் பெருமையோடு போற்றி மகிழ்ந்திருப்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது முப்பத்தி ஐந்து பகுதியில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட வங்க இலக்கியங்கள் இவரை பெரிதும் வசீகரித்தன பக்கிங் சந்திரர் தாகூர் சந்திரர் காண்டேகர் ஆகியோரின் எழுத்தில் மயங்கிய இவர் இந்தியாவை தரிசிக்க வேண்டுமென்ற அவா கொண்டிருந்தார் இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வெளியேறி ஆறு மாத காலமாக தமிழகத்தை சுற்றித் திரிந்தார் அப்போதைய படைப்பாளிகளை சந்தித்து பழகினார் தமிழ்நாட்டில் இருந்தபோதே இந்திய ராணுவத்தில் சேரும் வாய்ப்பு உண்டாயிற்று ராணுவ பணியாக எகிப்து பாலஸ்தீனம் சைப்ரஸ் ஈராக் ஈரான் பிளவுபடாத பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கும் சென்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் தினகரன் இதழில் பித்தனின் முதற் சிறுகதையான கலைஞர் தியாகம் வெளியாகிற்று பித்தன் இதுவரை முப்பது சிறுகதைகளை மட்டுமே எழுதியுள்ளார் எனினும் இதுவரை இவரது ஒரு சிறுகதை தொகுதி கூட வெளியாகவில்லை இவரது கதையை படித்துவிட்டு மூத்த பத்திரிகையாளரான எஸ் டி சிவநாயகம் பின்வருமாறு எழுதியிருந்தார் தமிழகத்தில் புதுமை பித்தன் இறந்துவிட்டான் இனி நம் இலங்கையில் ஒரு புதுமை பித்தன் பிறந்துவிட்டான் எழுபது வயதை தாண்டிய பித்தனின் இலக்கிய கனவுகள் அவர் எண்ணிய அளவுக்கு மேய்ப்படாமற் போனதுக்கு அவரது வறுமையை நண்பர்கள் குற்றஞ்சாட்டுவது ஏற்கத்தக்கதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டில் இந்து சமய கலாச்சார தமிழ்மொழி அமுலாக்கல் இராஜாங்க அமைச்சு பித்தனுக்கு பணப்பரசில் வழங்கி கௌரவித்தது பித்தன் தன்காலத்து சமுதாய வாழ்வை மிகவும் நுட்பமாக பார்த்து எழுதியவர் அது மட்டுமல்ல அவருடைய மானிட நேயம் பொதிந்த எழுத்தில் வறட்சி கொண்ட மனிதர்கள் வந்தாலும் அவர்கள் இரத்தமும் சதையும் நிறைந்த யதார்த்தமானவர்கள் சாமானியமானவர்கள் அன்றாடம் கண்ணெதிரே உலவி வருபவர்கள் கால தேச இட வர்த்தமானங்களை விட்டு பார்த்தால் இவர்கள் உலக மனிதர்கள் பித்தனின் கதைகள் தொகுதியாக வரும்போதுதான் அவரைப் பற்றிய முழுமையான மதிப்பீட்டை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிறார் இலக்கிய ஆர்வலரான அந்தனி ஜீவா சிறுகதை தாம்பத்தியம் எழுதியவர் பித்தன் செல்லம்மாள் தனிமையில் உட்கார்ந்திருந்தாள் உலகத்தில் விருப்பு வெறுப்புகளில் எல்லாம் இருந்து விடுபட்டவளைப் போல் அந்த அறையில் ஒரு மூலையில் தனிமையில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள் செல்லம்மாளுக்கு வயது இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்து விட்டதனாலோ அல்லது பத்து வருட குடும்ப வாழ்க்கையில் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகிவிட்டதனாலோ எந்த பெண்ணும் உலகத்தை வெறுத்துவிட முடியாது செல்லம்மாளுக்கு அழகு இருந்தது அழகுக்கேற்ற வயது இருந்தது வயதுக்கேற்ப வாழ்க்கை வசதி இருந்தது வீட்டிற்குள் துள்ளி வெளியாட இரண்டு குழந்தைகள் இருந்தன இத்தனைக்கு ஆதரவாக அவள் கணவன் இருந்தார் கணவன் இருக்கிறாரா இந்த கேள்வி மனதில் எழுந்ததும் செல்லம்மாள் தலையை தூக்கி பார்த்தாள் எதிரே வெள்ளியடித்த சுவர்தான் இருந்தது சிறிது நேரத்துக்கு முன் அவளுடைய எட்டு வயது குழந்தை ரமணி கொண்டு வந்து கொடுத்த ஒரு சஞ்சிகை அவள் மடியில் கிடந்தது அதை கையில் எடுத்தபடி சன்னல் வழியே உலகத்தை பார்க்க முயன்றாள் உலகம் தெரியவில்லை மழை பெய்வதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் இரண்டு தான் தென்பட்டது ஒரு பெருமூச்சு விட்டபடி கையிலிருந்த இருந்த புரட்டினாள் மனம் எதிலும் ஈடுபடவில்லை பக்கம் பக்கமாக புரட்டிக் கொண்டிருக்கும் பொழுது தாம்பத்தியம் சற்று பெரிய எழுத்தில் அச்சிடப்பட்டிருந்த அந்த பெயர் ஒரு சிறுகதையின் தலைப்பு என்பது அவளுக்கு தெரிந்தது அது அவள் கவனத்தை கவர்ந்தது குடும்ப வாழ்க்கை குலைந்து போகாமல் இருப்பதற்காக மனதிற்கு கடிவாளம் போட்டு வாழ்ந்த தாம்பத்திய கதாபாத்திரங்களை படித்திருக்கிறாள் அவள் ஆனால் சுவரில் இருந்த கடியாரத்தில் இருந்து டான் என்று ஓசை கேட்டது செல்லம்மாள் தலிய தூக்கி பார்த்தாள் மணி நாலரை மனிதன் கண்ட அறிவு புரட்சி அந்த மணி காட்டி பத்து வருஷ காலமாக அந்த வீட்டில் ஒரு வினாடி கூட தவறாமல் தன் வேலியை செய்து கொண்டிருக்கிறது ஏன் அவளுடைய தாம்பத்தியமும் கடந்த பத்து வருட காலமாக எவ்வித குறையுமின்றி ஒழுங்காகத்தான் ஓடிக்கொண்டிருந்தது ஆனால் அவள் பார்வை அந்த நேரம் காட்டும் இயந்திரத்தில் லைத்து போயிருந்தது ஒரு நாள் அதோ அந்த சுவரோரம் ஒரு ஸ்டூலை போட்டு அதன் மேல் ஏறி நின்று அந்த மணிக்கூட்டை சுவரில் மாட்டினான் அவள் கணவர் கணேசன் அவன் ஏறி நின்ற ஸ்டூல் ஆடாமல் இருப்பதற்காக அதை பிடித்துக் கொண்டு நின்றாள் அவள் மணிக்குட்டை சுவரில் மாட்டிவிட்டு கீழே இறங்கிய கணேசன் செல்லமாளை பார்த்து சொன்னான் மனைவி செய்ய வேண்டிய வேலை இதுதான் இது அவள் கேட்டாள் வாழ்க்கையின் அசைவுகளினால் கணவனின் கால்கள் தவறிவிடாமல் பார்த்துக் கொள்வது இதை சொல்லிவிட்டு அவள் கன்னத்தில் தட்டினான் அவர் அவள் சிரித்தபடி ஸ்டூலை அப்புறப்படுத்தினார் இந்த பழைய நினைவுகளில் செல்லமாளின் கண்கள் கலங்கின அவள் கண்களைத் துடைத்துக் கொண்டு அந்த மணிக்கூட்டை பார்த்துக் கொண்டிருந்தாள் மணிக்கூட்டின் அந்த பன்னிரண்டு இலக்கங்களும் பன்னிரெண்டாயிரம் வருடங்களாக தோன்றியது அவளுக்கு மணிக்கூட்டின் முட்கள் அந்த பன்னிரண்டு இலக்கங்களையும் நிலைக்களனாக வைத்து எதிர்காலத்தை சுற்றி சுழல்வதைப் போல அவளுடைய மனமும் அந்த மணிக்கூட்டை நிலைக்களனாக வைத்து கடந்த காலத்தை சுற்றி வந்தது செல்லம்மாளுக்கு விவாகமாகி ஏழு எட்டு மாதங்களுக்கு பிறகு தனிக்குடித்தனம் ஆரம்பித்து ஐந்தாறு நாட்களாகி இருந்தன ஒரு நாள் மதியச் சாப்பாட்டுக்குப் பின் வேலி எதுவும் இல்லாமல் போகவே பக்கத்து வீட்டுக்கு பேச்சு துணைக்காக போயிருந்தாள் அன்றுமன்றும் பெண்களுக்கு பேச்சென்றால் அப்பத்தை தேனில் தொட்டு சாப்பிடுவது போன்றது எனவே பேச்சு போக்கில் நேரம் போனது தெரியாமல் இருந்துவிட்டாள் செல்லம்மாள் அந்த வீட்டுக் குழந்தைகள் பள்ளிக்கூடம் விட்டு வந்த பிறகுதான் அவளால் நேரத்தை உணர முடிந்தது அவசர அவசரமாக வீட்டுக்கு ஓடி வந்து தேநீருக்கு அடிப்பில் தண்ணீரை வைத்துவிட்டு வீட்டு வேலையில் ஈடுபட்டாள் அடுப்பில் ஏற்றிய தண்ணீர் கொதிப்பதற்குள் அவள் கணவன் வந்ததும் அவளுக்கு ஒன்றுமே ஓடவில்லை பரபரப்புடன் தேநீர் ஊற்றும் வேலையில் கவனம் செலுத்தினாள் கணேசன் அவளுடைய பரபரப்பைக் கண்டு உள்ளுக்குள் சிரித்தான் ஒன்றுமே பேசாது ஈசிச்சேரில் படுத்திருந்தான் அவள் வரவை எதிர்பார்த்து தேநீர் இல்லாமல் அவனை பார்க்க அவள் விரும்பவில்லை காரியாலயத்தில் வேலை தொல்லைகளால் அலுத்துப் போய் வீடு வரும் கணவனை ஆசுவாசப்படுத்த முடியாத ஒரு மனைவி வீட்டிலிருந்து என்ன பயன் என்று எண்ணியதில் ஏற்பட்ட பரபரப்பு கணவர் கோவித்துக் கொள்வாரோ என்ற பயம் இவைகளுக்கு மத்தியில் தேநீர் கோப்பையுடன் கணேசனிடம் வந்தாள் செல்லம்மாள் அவள் முகத்தில் வியர்வை வழிந்தது வானம் இரண்டு குளிர்காற்று வீசுகிறதே அங்கே வியர்வை வழிவது ஆச்சரியந்தான் ஆனால் அழகாயிருக்கிறது என்றான் கணேசன் செல்லம்மாள் முந்தானியால் முகத்தை துடைத்துக் கொண்டாள் செல்வா இப்படி உட்காரலாமே என்றான் அவன் அவள் அவன் பக்கத்தில் உட்கார்ந்தாள் தேநீரை விட தேவி தரிசனம்தான் முக்கியம் என்றான் அவன் பிரசாதம் என்றால் தேவியிடம் பக்தனுக்கு என்ன வேலை இப்படி கேட்டுவிட்டு ஒரு பிஸ்கெட்டை எடுத்து நீட்டினாள் அவள் இருவரும் தேநீர் அருந்தினர் அவளுக்கு அவன் இனித்தான் அவனுக்கு அவள் இனித்தாள் இருவருக்கும் வாழ்க்கை இனித்தது இந்த சம்பவத்துக்குப் பிறகு மறுநாள் அலுவலகத்தில் இருந்து வரும் பொழுது ஒரு மணிக்கோடு வாங்கி வந்தான் அவள் கணவன் அந்த மணிக்கோடுதான் தான் இன்னும் அந்த சுவற்றில் தொங்கிக் கொண்டிருக்கிறது மனைவி தவறு செய்யும் பொழுது அந்த தவறுக்கு காரணம் என்ன என்பதை அறிந்து மேலும் தவறு செய்யாமல் இருப்பதற்கு வழிவகுத்து கொடுப்பதுதான் தாம்பத்தியத்துக்கு இன்றியமையாதது கணவனின் கடமையும் கூட இந்த கடமையை கணேசன் அறிந்திருந்தான் அதை செய்தும் கொடுத்தான் அந்த செய்கையால் காலமறிந்து கேரியம் செய்வது என்ற நியதி அவள் வாழ்க்கையில் நிலை பெற்றுவிட்டது கணவனுடைய கடமை ஒருங்கு பெற மெனைவிக்கும் பொறுப்புணர்ச்சி ஏற்பட்டது அதனால் அவளுடைய தாம்பத்தியமும் ஒழுங்கு பெற்றது மணி நாலரை டான் என்றழிக்கும் பொழுது தேநீருடன் கணவனை எதிர்பார்ப்பாள் செல்லம்மாள் அந்த நாலரை மணிதான் அவளுடைய இன்ப வாழ்க்கையின் திறவுகோலாக அமைந்திருந்தது காலையில் எட்டரை மணிக்கு காரியாலயம் செல்வான் கணேசன் மதிய போசனம் ஒரு வேலைக்காரி மூலம் கிடைக்கும் திரும்பவும் நாலரை மணிக்குத்தான் வீட்டுக்கு வருவான் அந்த இடத்தில்தான் அவர்களின் வாழ்க்கையின் இனிமை ஆரம்பமாகும் சொல்லப்போனால் அந்த நாலரை மணிதான் அவர்கள் தாம்பத்தியத்தின் தலைவாசலாக அமைந்திருந்தது என்றும் அந்த தலைவாசல் இருந்தது ஆனால் அதை திறக்க இல்லை செல்லம்மாள் சேலை தலைப்பால் தன் கண்களை துடைத்துக் கொண்டாள் சன்னல் வழியே வந்த குளிர்காற்று செல்லம்மாளின் பார்வையை வெளியுலகத்துக்கு இழுத்தது திரும்பவும் தன் பொறிச்சிட்ட பார்வையை சன்னலுக்கு வெளியே ஓடவிட்டாள் அப்பொழுதுதான் மழை பெய்ய ஆரம்பித்தது மழை என்றால் அவள் கணவனுக்குத்தான் எவ்வளவு பிரியம் மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது அவன் சொல்வான் வேலை செய்யாமல் சம்பளம் தருவதற்கு யாராவது இருந்தால் மழை காலத்தைப் போல் மகிழ்ச்சியான காலம் வேறெதுவும் இருக்க முடியாது அதிலும் மழை பெய்யும் பொழுது அடுப்பு கரைகள் உட்கார்ந்து மனைவிக்கு ஒத்தாசை செய்தால் உடம்புக்கும் மனதிற்கும் குளிரே தாங்க முடியாது என்று அவன் சொல்லும் இந்த வார்த்தைகளிலிருந்து ஒன்றை கூட அவன் மறக்கவில்லை மழை காலத்தில் அவன் வீட்டில் இருக்கும் பொழுதெல்லாம் காரமாக ஏதாவது செய்து கொடுப்பாள் அதைத்தான் எவ்வளவு ருசித்து சாப்பிடுவான் அவன் செல்லம்மாள் கண்ணீர் மறைத்துக் கொண்டிருந்த தனது கண்களால் திரும்பவும் மணிக்கூட்டி பார்த்தாள் அது எப்பொழுதும் போல் தன் வேலியை செய்து கொண்டிருந்தது மணிக்கூடும் மனித வாழ்க்கையும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் மனித வாழ்க்கையில் ஒரு வினாடி கூட மணிக்கூட்டின் உதவியின்றி செல்வது கிடையாது மனிதன் தன் வாழ்க்கையே மணிக்கூட்டுடம்தான் ஒப்படைத்திருக்கிறான் இதே மணிக்கூடு செல்லம்மாளின் வாழ்க்கையில் புஷ்பத் தொட்டிலில் படத்துறங்கும் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது ஆனால் அதே மணிக்கூடு இன்று இரந்தம்படியும் வெட்டுக்காயத்தில் அயலீனை ஊற்றுவது போன்று எரிச்சலை கொடுத்துக் கொண்டிருந்தது அப்பொழுது செல்லம்மாள் கற்பிணியாக இருந்தாள் வாழ்க்கையில் முதல் அனுபவம் இனிமையானதுதான் பிரசவம் பயங்கரமானது என்று பலர் சொல்லியும் செல்லம்மாள் அந்த முதல் அனுபவத்தை மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்திருந்தாள் அவளுக்கு மாதம் நெருங்கிக் கொண்டிருந்தது இப்பொழுதெல்லாம் அவள் இரவில் சாப்பிடுவதில்லை இல்லையென்று சாப்பிட்டாலோ நெஞ்சில் கல்லி ஏற்றியது போன்ற அவஸ்தைதான் தான் இரவு தூக்கமே இருக்காது இது ஒரு குழந்தைக்கு தகப்பனாகும் நாளைக்கும் கணேசனுக்கும் தெரியாமல் போனது ஆச்சரியமில்லை இல்லை ஆனால் செல்லம்மாளும் இதை அவனுக்கு சொல்லவில்லை சில சமயம் செல்லம்மாள் சாப்பிடவில்லை என்று அவன் அறிந்துவிட்டால் அவனும் சாப்பிட மாட்டான் எப்படியும் சாப்பிட வைத்த பிறகுதான் அவனும் சாப்பிடுவான் செல்லம்மாள் அதிகம் பிடிவாதம் செய்தால் அவனுடைய கடைசி ஆயுதம் இதுதான் நானும் அன்பு கணவன் உன்னை விட ஐந்து வருடம் முந்தி பிறந்தவன் நான் சொன்னால் நீ சாப்பிட மாட்டாயா இப்படி கொஞ்சலும் கெஞ்சலுமாக பேசும் கணவனை மீற முடியாமல் சாப்பிட்டு விடுவாள் வாழ்க்கையிலே அவளை முந்தி பிறந்த கணவன் மரணத்திலும் அவளை முந்திவிட்டானே செல்லம்மாள் தன் இரு கரங்களாலும் தன் முகத்தை மூடிக்கொண்டு விம்மினாள் டான் டான் செல்லம்மாள் நிமிந்து பார்த்தாள் மணி ஐந்து இந்த ஐந்து மணி அடிக்கும் பொழுது அநேகமாக அவள் கணவனுடன் தேநீர் அருந்திக் கொண்டிருப்பாள் அந்த நேரம்தான் இவ்வளவு இனிமையாக இருக்கும் வாழ்க்கையில் கழியும் ஒவ்வொரு வினாடியும் மிகவும் பெருமதியானது என்று புத்தகத்தில் படித்த ஞாபகம் அவளுக்கு என்றாலும் வாழ்க்கையில் கழியும் ஒவ்வொரு வினாடியும் மிகவும் இனிமையானது என்பதை அவளுடைய தாம்பத்தியத்தில் தான் அனுபவித்திருக்கிறாள் கடந்த பத்து வருட காலமாக இந்த ஐந்து மணி அடிக்கும் பொழுது இருந்த மனநிலை வேறு என்றிருக்கும் நிலை வேறு அன்றும் இன்றும் அந்த மணிக்கோடு ஐந்து மணியை ஒரே சுருதியில் தான் அடித்துக் கொண்டிருக்கிறது ஆனால் அவளுடைய வாழ்க்கைதான் சுருதி மாறிவிட்டது சுருதி மாறிவிட்டதா ஒரு தந்தி தந்தியருந்த அவசுரம் பேசிக் கொண்டிருக்கிறது முதல் பிரசவம் ஆஸ்பத்திரியில் தான் நடைபெற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தான் கணேசன் பிரசவகாலம் நெருங்கிவிட்ட சமயம் அரசாங்க அலுவலாக கணேசன் வெளியூர் போக வேண்டி வந்துவிட்டது செல்லம்மாளுக்கு தைரியம் சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான் அவன் போய் மறுநாள் வழக்கம்போல் மருத்துவ பரிசோதனைக்காக சென்றாள் செல்லம்மாள் ஆஸ்பத்திரிக்கு போகும்போதே அவள் இடுப்பு நிரம்புகள் கடத்து கொண்டிருந்தன செல்லம்மாளுக்கு அதன் அர்த்தம் புரியவில்லை வீட்டுக்கு வரும் பொழுது மணி பதினொன்றாகிவிட்டது செல்லம்மாளின் தாயார் ஏதோ கசாயம் போட்டு கொடுத்தாள் ஆனால் இரண்டு மணிக்கெல்லாம் பிரசவ வேதனை ஆரம்பித்து விட்டது தாதி வந்தாள் சரியாக மணி ஐந்தடிக்கும் பொழுது குழந்தை பிறந்துவிட்டது குழந்தை பிறக்கும் பொழுது கணேசன் இல்லை இதை நினைத்து அந்த பிரசவ நேரத்தில் செல்லம்மாள் அழுதாள் இரண்டு நாள் கழித்து கணேசன் வந்தான் குழந்தை விட்டதை அறிந்து மகிழ்ச்சியுடன் செல்லம்மாளின் அறைக்குள் ஓடினான் கணவனை கண்டதும் செல்லம்மாவின் கண்களில் நீர் நல்கியது செல்லா என்றான் கணேசன் அந்த அழைப்பில் எல்லாவற்றையும் மறந்தாள் அவள் அந்த அழைப்பின் இனிமையில் கண்களை மூடிக்கிடந்தாள் அவள் கண்களிலிருந்து நீர் வடிந்தது அவன் அவள் பக்கத்தில் உட்கார்ந்து குழந்தையை பார்த்தான் அது நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தது செல்லம்மாளின் தலையை விரடிக் கொண்டே கணேசன் கேட்டான் நான் உன்னை தனியாக விட்டுவிட்டு போய்விட்டேன் என்று பயந்தாயா என்று அவள் பதில் சொல்லவில்லை அவனை கொண்டிருந்தாள் அவன் அவள் கையை எடுத்து தன் தாடையில் வைத்து அனைத்தபடி சொன்னான் நீ பயப்பட காரணமே இல்லை என் உயிர் உன் பக்கத்தில் தானே இருந்தது அவள் தலையைச் சரித்து குழந்தையை பார்த்தாள் அவளால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை அந்த இனிமையிலே அவள் வாயடைத்து போய்விட்டது கணேசன் மேலும் சொன்னான் உன் அன்புக்கு இன்னொரு பங்காளி தோண்டிவிட்டாள் இனி என்னை யார் கவனிக்கப் போகிறார்கள் செல்லம்மாள் அவன் கன்னத்தை கிள்ளினாள் இந்த இடத்தில் செல்லம்மாள் தன் எண்ணத்தை நிறுத்திக் கொண்டாள் மேலும் தொடர்ந்தால் அவள் உள்ளம் வெடித்துவிடும் போலிருந்தது செல்லம்மாள் மணிக்குட்டி பார்த்தாள் கண்களுக்கு தெளிவாக தெரியவில்லை இருட்டு அந்த அறைக்குள் மெதுவாக வந்து கொண்டிருந்தது யாரோ வரும் சத்தம் கேட்டது செல்லம்மாள் தன் பார்வையை கதவு பக்கம் திருப்பினாள் அவளுடைய மூத்த குழந்தை ரமணி வந்து கொண்டிருந்தாள் அம்மா இருட்டுக்குள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களே விளக்க பொறுத்தட்டுமா என்று கேட்டாள் ரமணி வேண்டாம் அம்மா நான் பொருத்திக் கொள்கிறேன் என்றாள் செல்லம்மாள் விளக்கு வெளிச்சத்தை விட இப்பொழுது இருள்தான் அவளுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருந்தது ரமணி வாடிய முகத்துடன் அறையை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்தாள் மகளிடம் செல்லம்மாள் சொன்னாள் ரமணி கதவை சாத்தி போமா என்று ரமணி கதவை அடைத்துவிட்டு சென்றாள் இருந்த வெளிச்சமும் மறைந்து இருள் எங்குமிடம் பெற்றுவிட்டது இப்பொழுது செல்லம்மாள் இருளுக்குள் இருளாய் போய்விட்டாள் ஆனால் அவனுடைய தாம்பத்தியம் எப்பொழுதோ இருளுக்குள் ஒன்றிவிட்டதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை தாம்பத்தியம் எழுதியவர் பித்தன் வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா